Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna வீட்டு சமையலில் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இந்த ராகி களியோட இந்த கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம் அந்த காரப்பொடி கருவாட்டு குழம்பு. அந்த ருசியான காரப்பொடி கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். கருவாட்டு குழம்பு பண்ணுறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பொடியாக நறுக்குன 2 பெரிய வெங்காயம், இது கூடவே தோல் உரிச்சு வச்சிருக்கிற 10 பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சாலும் கருவாட்டு குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கியாச்சு. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சிருக்கிற 2 தக்காளி பழம் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் நறுக்கி வச்சிருக்கிற காய் சேர்த்துக்கலாம். 15 போல் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே தோல் உரித்து வச்சிருக்கிற ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். கருவாட்டு குழம்புல கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் சேர்த்து சமைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்கிட்ட வந்து இன்றைக்கி கொத்தவரங்காவும் உருளைக்கிழங்கும் தான் இருந்தது, வேறு காய் எதுவுமே இல்லை. அதனால் கொத்தவரங்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து இன்றைக்கி நான் கருவாட்டு குழம்பு சமைக்கிறேன். கொத்தவரங்காய் உருளைக்கிழங்குலாம் கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயில் நம்ம வதக்கணும். அப்போ தான் கருவாட்டு குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். கருவாட்டு குழம்பு இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். கொத்தவரங்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கியாச்சு. இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் 5 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா கருவாட்டிலேயே உப்பு இருக்கும், அதனால் உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். மசாலாத்தூள் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். மசாலாத்தூள் உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இது கூடவே கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு சேர்க்குற மாதிரி நிறைய புளித்தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. கருவாட்டு குழம்புக்கு புளியோட அளவு குறைவாக தான் சேர்க்கணும். புளி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கி விட்டுறலாம். புளி சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு வதக்கியாச்சு. இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். காய் நல்லா வெந்து வரட்டும். திறந்து பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி வந்துருச்சு. நம்ம சேர்த்த கொத்தவரங்காய் உருளைக்கிழங்கு ரெண்டுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது சேர்த்துடலாம். தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கருவாட்டு குழம்புல தேங்காய் சேர்க்கும் போது அவ்வளோ ருசியாக இருக்கும் கருவாட்டு குழம்பு. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. இது கூடவே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கருவாடு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் காரப்பொடி கருவாடு எடுத்திருக்கேன். இந்த கருவாடு வந்து குழம்புக்கு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். பொதுவாகவே பெரிய கருவாடை விட சின்ன கருவாட்டில் நம்ம கருவாட்டு குழம்பு சமைக்கும்போது ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் கருவாட்டு குழம்பு. கருவாடு எல்லாமே சேர்த்தாச்சு.
கருவாடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கருவாடு சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து வெந்து வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப சுவையான காரப்பொடி கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு, இன்றைக்கி சமைச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு இந்த கருவாட்டு குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ருசியான காரப்பொடி கருவாட்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான காரப்பொடி கருவாட்டு குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.